Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் தொடங்கப்பட்டதினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் பெண்கள் இரு பாலருக்கும் அவர்களுடைய இல்லறத்தில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகள், அதை வந்து யார்கிட்ட அவங்க கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு விதமான மன உளைச்சல் ஏற்படுது. சில நேரங்கள் நான் சொல்லுவேன், ஆணினுடைய உறுப்பை பற்றி பல ஆண்களுக்கு ஒரு மன உளைச்சல் இருக்குது, சின்னதாக இருக்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவாங்க. இதன் மூலமாக அவங்களுக்கு வந்து உளவியல் ரீதியான ஒரு அச்சம் ஏற்படும், கவலை ஏற்படும். இதன் மூலமாக அவங்க எந்த வேலையிலையும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. மேக்ஸிமம் எல்லா விஷயத்துலையுமே அது அஃபெக்ட் பண்ணும். பட் அதில் இருக்கிற ரியாலிட்டி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஓ இதுதான் உண்மையா, அப்போ நமக்கு கரெக்டாக தான் இருக்குது, நாம் இத்தனை நாள் கவலைப்பட்டது வேஸ்ட் அப்படின்னுட்டு நாம் நம்மளையே சமாதானப்படுத்திக்கிட்டு நம்ம நம்மளுடைய வேலையை கரெக்டாக செய்ய ஆரம்பிப்போம். சரிங்களா? இப்போ இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஃபீவர் வருது, நம்ம ஃபீவர் நிற்க மாட்டேங்குது ரெண்டு நாள். நம்ம மனசுக்கு இது ஒருவேளை டைஃபாய்டு ஜுரமாக இருக்குமோன்னு பயம் இருக்கும். டாக்டர்கிட்ட போகிறோம், செக்கப் பண்ணுறோம், அவர் வந்து பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்கிறாரு. டெஸ்ட்டு பார்த்தா நார்மல் ஃபீவர்னு சொல்கிறாரு. நம்மளுக்கு ரிலாக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஃபீவர் ஒரு வாரம் இருந்தால் கூட ஓகே இது நார்மல் ஃபீவர் தானேங்கிற அந்த மனநிலையே அந்த ஃபீவரை சரி பண்ணிக்கும். அது மாதிரி தான் இந்த விஷயமும். ஏன்னா உடல் ரீதியான பிரச்சனையான இந்த ஃபீவர், சளி, காய்ச்சல் இதுக்கே இவ்வளோனா மன ரீதியான விஷயமாக கருதப்படும் இல்லறத்தில் நாமளே ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணி வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அது நடக்காத போது ரொம்ப அதை அஃபெக்ட் பண்ணும். என்னங்க இல்லறத்தை நீங்கள் மன ரீதியான விஷயம்னு சொல்கிறீங்க, அது உடல் ரீதியான விஷயம் தானே, ஆணும் பெண்ணும் உடலால் தானே சேர்றாங்க, இது எப்படி நீங்கள் மன ரீதியான விஷயம்னு சொல்கிறீங்க அப்படின்னா, மனசு அங்கே வேலை செஞ்சாதான், மைண்ட் அங்கே வேலை செஞ்சாதான் அந்த உடலை செயல்படுத்த முடியும். அதனால் இந்த இல்லறம் அப்படிங்கிறது ஆண் பெண் இணைவு சேர்க்கை அப்படிங்கிறது மனதிலிருந்தே தொடங்குது. சில ஆணுக்கு பாருங்க சில பெண்கள் மேலே ஆசையே வராது, சில பெண்களுக்கு பாருங்க சில ஆண்கள் மேலே ஆசை வராது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ஆங்கில திரைப்படம், அந்த கதாநாயகனுக்கு அந்த கதாநாயகியோடு சேரவே முடியாத சூழ்நிலை ஏற்படும். அவங்க ரெண்டு பேரும் உறவு வச்சுக்கவே மாட்டாங்க. என்ன காரணம்னு பார்த்தா அந்த கதாநாயகியினுடைய முகத்தோற்றம் கதாநாயகனுடைய அம்மாவோடைய ஃபேஸ் கட் மாதிரியே இருக்கிறதா இந்த கதாநாயகன் அவனோட மைண்டில் நினச்சிக்கிறான். இப்படி நினைக்கும் போது அவளை அவனால் நெருங்கவே முடியல. இது மாதிரி தான் சில ஆண்களுக்கு சில நேரங்களில் அந்த மைண்ட் செட் வந்து கரெக்டாக அமையலை, பிடிக்கலை அப்படின்னு சொன்னாலோ அல்லது மன ரீதியாக வேண்டான்னு நினச்சாலோ அவங்க வச்சுக்கவே மாட்டாங்க. சரிங்களா? அதாவது பூவை தேடி தான் வண்டு வரும். பூங்கிறது பெண்ணு, வண்டுங்கிறது ஆண். பூவை தேடி தான் வண்டு வரும். அந்த பூ ஒரு டைம் கசந்துடுச்சு, பிடிக்கல, நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த வண்டு திரும்பி அந்த பூ பக்கமே போகாது. இதுதான் ஆண்களோட மைண்ட் செட். காதலும் காமமும் இணைந்த ஒரு மனதோ ஒரு மனதில் இருப்பவர்கள் ஆண்கள். ஆண்களோட மைண்ட் எப்பயுமே காமத்தை தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு புள்ளி காதலாக இருக்கும். அந்த காதல் எங்கே போய் முடியுதுன்னு பார்த்தா காமத்தில் தான் முடியும். ஒரு பெண்ணை காதலிப்பாங்க, விழுந்து விழுந்து காதலிப்பாங்க, அன்பை பொழிவாங்க. எதுக்கு? காமத்துக்கு தான். ஆனால் ஒரு பெண் ஒரு ஆண் மேலே விழுந்து விழுந்து காதலை செலுத்துவாங்க, விழுந்து விழுந்து அன்பை செலுத்துவாங்க. எதுக்கு? வெறும் அன்புக்கு மட்டும்தான். இது வந்து சைக்காலஜிக்கலா, இது வந்து தவறான்னு கேட்டால் தவறு இல்லை, இப்படிதான் இயற்கை படைச்சிருக்கு. ஏன்னா ஆணுக்கு வந்து தன்னுடைய இறுதி காலம் வரையிலும், அதாவது நாளைக்கு இறக்குறார் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆணால் குழந்தையை ஒரு பெண்ணுக்கு கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு வீரியம் ஆணுக்கு இருக்கு. ஒவ்வொரு ஆணுக்குமே அந்த பலம் இருக்கு. ஆனா ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த பலம் இருந்தாலும், அதாவது ஃபர்ஸ்ட் திங் குழந்தை பெற்றுக்கிறதுக்கே சில ஏஜ் கிரிட்டீரியா இருக்கு. எல்லா வயதிலும் பெண்கள் இயற்கையாக தாய்மை அடைய முடியாது, அவங்களுக்கு குறிப்பிட்ட ஏஜ் இருக்கு. ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஆண்களை விட பெண்கள் வந்து உச்சத்தை அடையிற எண்ணிக்கை அதிகம். ஒரு நாளைக்கு ஒரு ஆணால் ரெண்டு முறை மூணு முறை இவ்வளோதான் உச்சத்தை அடைய முடியும். ரெண்டு முறை மூணு முறையே அதிகம். டெய்லி ஒரு டைம் ரெகுலராக பண்ணாவே பெரிய விஷயம். ஆனால் ஒரு பெண்ணால் ஒரு நாளைக்கு நிறைய முறை, இப்போ ஒரு முறை உச்சத்தை அடைஞ்சிட்டாங்கன்னா அடுத்த முறை உச்சத்தை அடையிறதுக்கு உடனே தயாராகிடுவாங்க. ஸோ இந்த பலம் அவங்க கிட்ட இருந்தாலும் அவங்களுடைய மனம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமேட்டு அல்லது உடலில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஏதாவது வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு மேக்சிமம் அவாய்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சுக்குவாங்க. வேண்டாம் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு பெண்கள் வந்துடுவாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிற இந்த விஷயத்துல இந்த இல்லறத்துல நீண்ட நேரம் ஈடுபடணும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய பேஸ் மட்டமே வந்து அன்புலேருந்து தான் தொடங்குது, காதலேருந்து தான் தொடங்குது. ரெண்டு பேரும் பரஸ்பரமாக பேசி பழகி காதலை வெளிப்படுத்தி அன்பை வெளிப்படுத்தி நீங்கள் அந்த அந்த இல்லறத்தில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் அதிக நாட்கள் சந்தோஷமாக ஈடுபட முடியும். சில டைம் எவ்வளோதான் அன்பாக இருந்தாலும் உங்களுக்கு போர் அடிச்சிடும். டெய்லி பிரியாணியே சாப்பிட்றீங்கன்னா ஒரு வாரத்தில் பிரியாணி வேண்டாங்கிற அளவுக்கு திகட்டி போயிடும். இதே தான் இதுலையும் ஒர்க் ஆகுது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட பேசுறது குறையும், நெருங்கிறது குறையும். அதே மாதிரி நான் தான் சொன்னேனே, காமம் சூழ்ந்தது தான் ஆணுடைய மைண்ட் செட். ஆனால் ஒரு பெண்ணோட மைண்ட் செட் காதல் சூழ்ந்தது. அந்த அவங்களுக்கு தன்னோட கணவன் வந்து புளிச்சு போயிட மாட்டாங்க. ஏன்னா பல பெண்கள் நம்மகிட்ட சொல்கிற கம்ப்ளைண்ட் அதுதான். திருமணம் ஆன ஸ்டேஜில் எங்ககிட்ட ரொம்ப நல்லா இருந்தாங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஆண்கள் வந்து, அதாவது எங்களோட கணவன் வந்து என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்ற சொல்லுவாங்க. இந்த கம்ப்ளைண்ட் பெரும்பான்மையாக பெண்கள் தான் எடுத்து வைப்பாங்க, ஆண்கள் எடுத்து வைக்க மாட்டாங்க. எந்த ஆண்களும் என்னோட மனைவி என்கிட்ட பேசுறதில்ல, அதாவது பல ஆண்கள் மனைவி பேசாமல் இருந்தாவே சந்தோஷம்னு நினைக்கிறாங்க, அது வேற விஷயம். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இது நான் ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, சில நேரங்கள்ல ஆண்களுடைய மைண்ட் அந்த அந்த காமமே வந்து அது பெரிய சிற்றின்பம் தான். அது பெரிய சிற்றின்பம், கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும் அல்லது கொஞ்ச காலத்துக்கு தான் இருக்கும். ஆசை அறுபது மோகம் முப்பதுன்னு சும்மா சொல்லி வைக்கல, எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்துல இருக்கும் பொழுது அதான் நான் சொன்ன மாதிரி ஆணுக்கு வந்து சில டைம் போர் அடிச்சு போயிடலாம். அன்பு குறையாது, பட் போர் அடிச்சிடலாம். எங்கிட்ட சேர்றதுக்கான அந்த ஒரு அந்த ஒரு டிஸ்டன்ஸ் கொஞ்சம் அதிகரிச்சிடலாம். இதுக்கு என்ன பண்ணணும்னா, வாக்ஷாயனோட கூற்றுப்படி தினம் தினம் விதவிதமான நிலைகளில் நீங்கள் ஈடுபடலாம். இல்லறத்தில் ஒரே மாதிரி ஈடுபடாமல் விதவிதமாக ஈடுபடலாம். இன்னொன்று, மனநிலையை மாற்றலாம். அதற்கு வெளியே போகிறது சில ரிலாக்ஸ்டு விஷயங்கள்லாம் இருக்குது. பல பேருடைய வாழ்க்கை நாலு செவுத்துக்குள்ளே இருக்குது. பல பேருடைய வாழ்க்கை ஆஃபீஸ் வீடு ஆஃபீஸ் வீடு இப்படி தான் போயிட்டுருக்கு. இது வந்து மாறணும், இந்த நிலை வந்து மாறணும். இது வந்து எங்கே அஃபெக்ட் ஆகும்னா இல்லறத்துலேயும் அஃபெக்ட் ஆகும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் அல்லது டூ வீக் ஒன்ஸ் ஆகுது அந்த கணவன் மனைவி இருவரும் வெளியே போயிட்டு நல்லா சந்தோஷமாக பேசிட்டு நல்ல நல்ல இடங்களுக்கு போயிட்டு அதை அந்த அழகை ரசிச்சுட்டு, ஏன்னா நல்ல நினைவுகள் நல்ல விஷயங்கள் தான் மைண்டை ஃப்ரெஷ்ஷாக்கும்.
இப்போ நீங்கள் சொல்லலாம், ஒரு குழந்தை ஒன்று இருக்குது, அந்த குழந்தைக்கு சின்ன வயசுல இருந்தே வேதங்களை படிக்க வைக்கிறதுனால என்ன யூஸு, அதுக்கு வேற ஏதாவது சொல்லித்தரலாம், விளையாட்டு சொல்லித்தரலாம் அப்படி இப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அந்த குழந்தை தொடர்ந்து படிக்க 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 அதுக்கு அதுக்கு வந்து மெமரி பவர் நல்லா ஆகிடும், ஸ்ட்ராங் ஆகிடும். ஆயிரம் கம்ப்யூட்டருனுடைய ஸ்டோரேஜ் உங்களோட மூளை இருக்குது. அதே தான் இங்கேயும் நல்ல நல்ல நினைவுகள் உள்ள வர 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 உங்களுக்கு போராக்குற அல்லது உங்களுக்கு வந்து சோர்வாக்குற அந்த நினைவுகள் எல்லாமே அப்படியே அழிஞ்சு போயிடும். அதனால புது புதுசா உடைகள்ல கவரலாம். ஆள் பாதி ஆடை பாதிங்கிற மாதிரி ஆண்களை கவர பெண்கள் விதவிதமா உடைகளை போட்டுக்கலாம். பெண்களை கவர ஆண்கள் தங்களுடைய உடம்பை நல்லா வனப்பாக்கலாம், கட்டுக்கோப்பாக்கலாம், உடைகளை ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. உங்களை நீங்களே எந்த அளவுக்கு மாத்திக்கிறீங்களோ, புது புது அனுபவங்களை விதிக்கிறீங்களோ டெய்லி. இப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். ஒருத்த வந்து சொன்னானா, நான் முன்னூத்தறுபத்தஞ்சு நாளும் உறவு வச்சுக்கிட்டேன் அப்படின்னானா. எப்படிங்க ஒரு மனுஷனால டெய்லி உறவு வைக்க முடியும்? ரெண்டாவது அப்படியே வச்சாலும் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ஒரு வருஷத்துக்கு தொடர்ச்சியாக ஒருத்தரோட எப்படிங்க எப்படி அப்படின்னு கேட்கும்போது அவன் சொன்னானா, நான் டெய்லி ஒவ்வொருத்தரோட உறவு வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னானா. இது நான் சொல்றேன், இது இது வந்து எதுக்கு சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட மைண்ட் செட்டுக்காக சொன்னாங்க. புதுசு புதுசாக உங்களை நீங்கள் மாற்றிக்கிறது மூலமாகவும் அவர்களை நீங்கள் வந்து கவர்றதன் மூலமாகவும் தான் புது புது அனுபவங்களை நீங்கள் இல்லறத்தில் பெற முடியும். சரிங்களா? அன்புக்கே வந்து ஒரு ஒரு அழகு தேவை. அந்த அழகை உருவாக்குங்க. பல பெண்கள் திருமணத்துக்கு அப்புறம் தன்னுடைய அழகை பற்றி கவலைப்பட்டுக்கிறது இல்லை. உடல் பருமன், முகத்தில் ஒரு பொலிவு இல்லாமல் போயிடுறது, அவங்களுடைய தோற்றமே மாறி போயிடுறதெல்லாம் பார்க்க முடியுது. ஆண்கள் அதுக்கும் மோசம். கல்யாணம் பண்ணி இருபது நாள் தான் அவங்களோட வயிறு பார்த்தீங்கன்னா கீழே வந்து கீழே வரைக்கும் வர ஸ்டேஜ்லாம் இருக்குது. அவங்களோட தோற்றம் மாறுறது இதெல்லாம் இருக்குது. தயவு செஞ்சு இதெல்லாம் வேண்டாம். உட உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு அழகாக்குறீங்களோ, பூ எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு வண்டு தேடி வரும். வண்டு அளவு வண்டு வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக பூக்கிட்ட சீக்கிரமாக தேடி போகும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. மனதளவையும் பார்த்துக்கணும், உடலையும் பார்த்துக்கணும். ஸோ உடலும் மனதும் சேரணும். அதற்கு உங்களோட மனசுக்கு புதுசு புதுசான விஷயங்களை, சிந்தனைகளை கொடுங்க. உடலையும் நல்லா வச்சுக்கோங்க. கவர்ச்சியாக இருங்க. இந்த கவர்ச்சிங்கிறது கணவனுக்கு மனைவிக்கும், மனைவிக்கு க கணவனுக்கும், உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில தான் நான் சொல்கிறேன். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில தோற்றத்துக்கு கவர்ச்சியாக இருங்க. டெய்லி புது புது அனுபவத்தில் இல்லறத்தை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சலிக்கவே சலிக்காது. காலம் முழுவதும் ஹாப்பியாக இருப்பீங்க.
அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. சரி, இந்த விஷயத்துக்கு வருவோம். இந்த உடலை வந்து நம்ம தயார்படுத்துறது நல்ல வனப்போடும் வலிமையோடும் பலத்தோடும் நீண்ட காலத்துக்கு நல்ல ஒரு வனப்போட வச்சுக்கிறதுக்கு நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு இருக்கு. இது வந்து உணவு ரீதியாக பார்த்தோம்னா வேர்க்கடலை இயற்கை நமக்கு கொடுத்த வரப்பிரசாதத்தில் ஒன்று இந்த வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை வந்து வறுத்த கடலை இருக்கு, வேக வச்ச கடலை இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்லா வேக வைத்த கடலையா நல்லா ஒரு கை அளவுக்கு டெய்லி ஒரு கை அளவுக்கு வேர்க்கடலை சாப்பிடணும். ஆண்கள் சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. காந்தியே பார்த்தீங்கன்னா ஒரு கை வேர்க்கடலையும் ஆட்டுப்பாலும் டெய்லி அவர் எடுத்துக்குவாராம். அதுதான் அவருடைய உடல் ஆரோக்கியத்துக்கு மிக முக்கியமான காரணம் என்று அவரே சொல்லியிருக்கிறார். ஆமாங்க, இப்போ ஆட்டுப்பாலுக்கு எங்கேயும் போக முடியாது. வெள்ளாட்டுப்பால் வெள்ளாட்டை பார்க்குறதே பெருசாக இருக்குது, நம்ம போய் எங்கே பால் எடுக்கிறது? அதனால் வேர்க்கடலை எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். எல்லாம் நிறைய இடங்களில் ரோட்டோரங்களில் விற்றுட்ருப்பாங்க, வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா டெய்லி ஒரு கை ரெண்டு கை அளவுக்கு போட்டு நல்லா வேக வச்சு அந்த வேர்க்கடலையை சாப்பிடுங்க. ஒரு கை அளவுக்கு வேர்க்கடலை டெய்லி சாப்பிட்டீங்கன்னா மேக்சிமம் ஆண்களுக்கு நரம்பு தளர்ச்சி இருக்காது. ஆண்மையில் எந்த விதமான பலகீனமும் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. சீக்கிரமாக வெளியேறுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டும் இருக்கவே இருக்காது. நீண்ட நேரம் உங்களால் அந்த ஒரு இல்லறத்தில் தாராளமாக ஈடுபட முடியும், சந்தோஷமாக ஈடுபட முடியும். இதை வந்து பார்த்தீங்கன்னா பெண்களும் சாப்பிடலாம். ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இதை சாப்பிட்டு பலனினை அடையலாம். சரிங்களா? இது குழந்தைகளுக்கு கொடுத்து சின்ன வயசுலேருந்தே அவர்களை வந்து நல்ல உடல் வலிமையானவர்களாக மாற்றலாம். சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு நாம் வந்து ஜங்க் ஃபுட்ஸ் கொடுக்கறத தவிர்த்துட்டு பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, பாதாம் இந்த மாதிரியான இயற்கை பருப்பு வகைகளை கொடுக்கறதின் மூலமாக பல்வேறு விதமான நன்மைகளை நீங்கள் அடையலாம். குழந்தைகளுக்கு இது ஒரு நல்ல வனப்பான ஒரு உடல் வலிமையும், எதிர்காலத்தில் அவங்களுக்கு அந்த மலடு அப்படிங்கிற பிரச்சனை சில பேருக்குலாம் பாருங்க, ஆண்களுக்கே உயிரணுக்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்னைக்கு ரொம்ப காமன் ஆயிடுச்சு. இன்னைக்கு மலடுங்கிற பிரச்சனை பெண்களை தாண்டி ஆண்களுக்கு தான் அதிகமாக போய்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த அந்த பெண்களை போய் செக்கப் பண்ணுங்கிற காலம்லாம் இன்னைக்கு போயிடுச்சு. ஆண்களை ஃபஸ்ட்டு போய் செக்கப் பண்ணுங்க, அவங்களுக்கு தான் ஏதாவது பிரச்சனை இருக்கும், அவங்களுக்கு தான் ஏதாவது குறை இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்துடுச்சு. அதே மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் ஆண்மலடும் பெருகிடுச்சு. இதுக்கு காரணம் பல்வேறு விதமான விஷயங்கள். சரியாக தூக்கம் இல்லாமல் போகிறது. அந்த தூக்கம் இல்லைனாவே உடல் சூடாயிடும். உடல் சூட்னால இந்த ப பிரச்சனை ஏற்படுறது. துரித உணவுகள் அதிகமாக உள்ளே எடுத்துக்கிறது, சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு தகுந்த உடல் பயிற்சி இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் ஒரு பெரிய மேஜரான காரணமாக இருக்குது. ப்ளஸ் ஜீன் ரீதியாகவும் இது வருதுங்க. ஜெனட்டிக் அப்படிங்கிற விஷயமும் இந்த மலடலை பெரிய பங்குன்னு தான் வகிக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம உணவு ரீதியாகவும் உடற்பயிற்சி ரீதியாகவும் நம்மளை நம்ம தயார்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் நமக்கு வந்து நல்ல ஒரு நீடித்த காலம், நல்ல ஒரு ஆன்ம பலத்தோடு நீங்கள் இருக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி பல ஆண்களினுடைய ஒரு பெரிய குறையாக இருந்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய நீடித்த நேர இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு எந்த விதமான மருந்து மாத்திரையும் இல்லாமல் ஈடுபடணும். நீங்கள் இப்போ சொல்கிறீங்க இல்லையா சித்த வைத்திய குறிப்பு, இது கூட நாங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, இயற்கையாகவே ஈடுபடணும், அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கான்னு தான் அவங்க டவுட்டாகவே கேட்டுட்ருக்காங்க. அப்படி ஒரு டிப்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம ஒன்றே ஒன்று தான் சொல்லுவோம், சுவாச பயிற்சி. இது நம்ம ரெகுலராக செய்யணுமானா அதெல்லாம் தேவையில்லை. அந்த இல்லற சமயத்தில் மட்டும் இதை நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டா போதும், உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். அதாவது உங்களுடைய மூச்சின் வேகத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாவே உங்களால் மேக்சிமம் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். சுவாசம் சீரற்ற முறையிலும் வேகமாகவும் இருந்ததுன்னு சொன்னால் உங்களால் நீண்ட நேரம் உங்களுடைய துணையோட இன்பமாக இருக்க முடியாது. ஸோ அந்த சுவாசத்தை சீராக்கணும், சுவாசத்தை மெதுவாக்கணும், அதான் மிக முக்கியம். மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை வெளியில விடுறீங்க, இதுதான் சீரான சுவாசம். அதே மாதிரி வேகமாகவும் இழுத்து வெளியே விடக்கூடாது, மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளியில விடுறீங்க. ஸோ இந்த நிலையிலேயே நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட வேண்டும். உங்களுடைய துணையோட நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது மெதுவாக சுவாசத்தை உள்ளே இழுத்து மெதுவாக சுவாசத்தை வெளியே விட்டு இந்த மாதிரி நிலையில் நீங்கள் ஈடுபடுங்கள். இதை நீங்கள் கண்டினியூவாக வச்சு ஈடுபடணும். இப்படி நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த சுவாசம் சீராக இருக்கிற வரைக்கும் உங்களால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும். இதுக்கு வந்து மருந்து மாத்திரை சாப்பிடணும், அதாவது வேற ஏதாவது இயற்கை ரீதியாகவே ஏதாவது பால் குடிக்கணும், பானங்களை சாப்பிடணும் அப்படிங்கிறதே கிடையாது. இயற்கையாகவே நீங்கள் நார்மலாக இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும். அடுத்தது லைன் டெக்னிக் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்ஸ் இருக்குது. இந்த லைன் டெக்னிக் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது ஒரு விதமான சத்தத்தை வெளிப்படுத்தி கொண்டே ஆண்கள் ஈடுபடுவது வந்து உங்களோட கவனத்தை திசை திருப்பும். எப்பயுமே எண்ணங்கள் தான் நீங்கள் எவ்வளோ நேரம் ஈடுபடணுங்கிற ஒரு ஸ்டேஜை வந்து தீர்மானம் செய்யுது. சில ஆண்கள் பாருங்கள், எனக்கு ஒரு ஒரு நிமிஷத்துலேயே வெளியே வந்துடுச்சிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு நிமிஷத்துலேயே வெளிவருது அப்படிங்கிற ஆண்களை வந்து கேட்டு பாருங்க, அவங்க மன ரீதியாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நிமிஷத்துக்குள்ளே வந்துடணுங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிட்டு திருப்தி அடைஞ்சிடலாங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. இப்படி உங்களோட மைண்ட் செட்டை பொறுத்து தான் அந்த நீண்ட நேரம் இல்லாமல் வெளிவருதுங்கிற கம்ப்ளைண்ட் வரும். ஸோ நீங்கள் மைண்டை ஃபஸ்ட்டு மாற்றணும். அந்த உங்களோட மைண்டை வந்து மாற்றணும் அப்படின்னு சொன்னால் உங்களோட பல டெக்னிக்ஸ் இருக்குது. அதில் ஒரு டெக்னிக் தான் இந்த லயன் டெக்னிக். நீங்கள் இல்லறத்தில் வந்து உங்களோட துணையோடு ஈடுபடும் போது ஒரு விதமான உருமல் சத்தம், எப்படி சிங்கம் வந்து உருமல் வெளிப்படுத்துமோ அந்த மாதிரியான ஒரு உருமல் சத்தத்தை வெளிப்படுத்தி கொண்டே உங்களுடைய துணையோடு நீங்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆண்களுடைய கவனமும் அதீத உணர்வும், அதீத உணர்ச்சியில் ஈடுபட்டாலும் சீக்கிரம் வந்துடும். ஸோ கவனம் ப்ளஸ் அதீத உணர்ச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மட்டுப்படும். ஸோ இப்படி உணர்ச்சிகளும் கவனமும் கொஞ்சம் மட்டுப்படும் பொழுது இயற்கையாகவே உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. நீண்ட நேரம் உங்களால் ஈடுபடலாம். இந்த லைன் டெக்னிக்கும் சுவாச டெக்னிக்கும் ப்ளஸ் இந்த வேர்க்கடலை சாப்பிட்றதும் டெய்லி ஒரு கையளவுக்கு சாப்பிட்றதும் இந்த மூணையும் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிங்கன்னா முடியாதவங்க கூட நீண்ட நேரம் இல்லறத்தில் ஜமாய்க்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.